அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு பொருத்துக. குறிப்பாக கே. கே. பிள்ளை அவர்கள் எழுதிய thamizhaga varalarum மக்களும் panpadum என்கின்ற நூலிலிருந்து கருத்துக்களை பொருத்துக என்னும் வடிவில் காண இருக்கின்றோம். மிக முக்கியமான தகவல்கள் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது அவர் தம்முடைய நூல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழகத்தினுடைய வரலாறு என்னன்னா, தமிழக மக்கள் எவ்வாறெல்லாம் இருந்திருக்கின்றார்கள், அவர்களுடைய பண்பாடு எவ்வாறெல்லாம் வளர்ந்து வந்தது என்பது பற்றி தான் இந்த நூலில் அவர் முழுமையாக ஆய்வு செய்திருக்கின்றார். அதன்படி பார்க்கும்போது இங்கே நம்ம பொருத்துக என்கின்ற வடிவில் பார்த்தாலும் விடைகள் நேராகவே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிகமான கருத்துக்கள், அதனால் நேரடியாக விடை கொடுக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? இப்ப முதலாவதாக யவனர் நன்கலம் தந்த தன்கமழ் தேரல், நன்கலம் பொன்னொடு வந்து கரியொடு பெயரும், கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர், ஜாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு அகன்று உழல்கின்றீர்களே அப்படின்னு சொல்லி வரும்பா. சரிங்களா? இப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேற்கோள் வரிகள். யவனர் நன்கலம் தந்த தன்கமழ் தேரல் புறநானூற்றில் காணப்படுகின்றது. நன்கலம் பொன்னொடு வந்து கரியொடு பெயரும் அகநானூறு. அதாவது தங்கத்தை எல்லாம் கொண்டு வந்து இங்க கரி என்று கொடுக்க பெறுவது மிளகு. சரிங்களா? தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்து மிளகுனை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். பண்டமாற்று வியாபாரம். சரிங்களா? கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர் என்பது தேவாரத்தில், திருநாவுக்கரசர் தேவாரத்தில் காணப்படுகின்றது. ஜாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு அகன்று உழல்கின்றீர் என்று மாணிக்க வாசகர் தம்முடைய திருவாசகத்தில் பாடியிருக்கின்றார். சரிங்களா? அதே போன்று ஆரியர்களை எவ்வாறெல்லாம் ஒவ்வொரு நூலும் எச்சொல்லால் குறிப்பிட்டன. பெரியோன் என்று பிங்கனந்தை நிகண்டு, ஆசாரியன் என்று திவாகரம், அறிவுடையோன் என்று திருவாசகம், மிலேச்சர் என்று ரேவண சித்தர் அகராதி நிகண்டு குறிப்பிடுகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கோ வெளிநாட்டு பயணியர்கள் தம்முடைய நூல்கள், அவர்கள் எழுதிய நூல்கள். சீனா பார்த்தீங்கன்னா ஷாகு ஜுவா அப்படிங்கிறவர், அரேபிய மொழி சீனர் வந்து வெளிநாட்டு பயணி வந்து இப்னே ஹாக்கால் என்பவர், சிங்களத்தை சேர்ந்தவர் மகாநாமா தேரர் என்பவர், வெனிஸினுடைய பயணி வந்து மார்க்கோ போலோ என்று அழைக்கப்பெறுகின்றார். சரிங்களா? இப்ப இதுவும் அதே மாதிரி குறிப்புகள் காணப்படுகின்ற நூல்கள். அதாவது கங்காதேவி அவர்கள் இயற்றிய மதுரா விஷயம், இபின் பதுதா இயற்றிய ரிகிலா என்கின்ற குறிப்புகள் கொண்ட ஏடு. ராபர்ட் ஆர்மி என்பவர் இராணுவ நடவடிக்கைகள் என்னும் தம்முடைய குறிப்பேடு. மெகஞ்சி அவர்களுடைய கையேட்டு படியேடுகள். அது பார்த்தீங்கன்னா மெகஞ்சிஸ் மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும் பார்த்துக்கோங்க. முழுக்க முழுக்க இந்த வரலாறுகள் பற்றிய ஆய்வு குறிப்பேடுகள்ப்பா இவை. இவற்றையெல்லாம் கே. கே. பிள்ளை அவர்கள் ஒப்பீடு செய்து நமக்கு இந்த தகவல்களை தருகின்றார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரி என்பது தொட்டபெட்டா என்று அழைக்கப்படுகின்றது. கோவையானது பாலக்காட்டு கணவாய், அதனுடைய கணவாய் காணப்படுகின்றது. திருநெல்வேலியில் ஆரல்வாய் மொழி கணவாய். மேற்கு நெல்லையில் பார்த்தோம்னா செங்கோட்டை கணவாயானது காணப்படுகின்றது. சரிங்களா? அடுத்து ஆறுகள் உற்பத்தி ஆகின்ற இடங்கள். பாலாறு எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா கர்நாடகாவினுடைய நந்தி துர்க்கம் என்கின்ற இடத்தில் உற்பத்தி ஆகின்றது. தென்பெண்ணை ஆறு சென்னராயன்பேட்டையில் உற்பத்தி ஆகின்றது. வைகை ஆறானது பழனிமலையில் உற்பத்தி ஆகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக பார்த்தோம்னா ஒவ்வொரு அறிஞர்களும் செய்த எதை பற்றி செய்த ஆய்வு அப்படின்றது. இப்ப பார்த்தீங்கன்னா சர் ஜான் மார்ஷல் அவர்கள் சிந்துவெளி நாகரிகம் குறித்து ஆய்வு செய்தார். சீராஸ் பாதிரியார் அவர்கள் தமிழர் யார் என்று ஆய்வு செய்தார். லகோவரி என்பவர் திராவிடம் பற்றியும் பாஸ்க் மக்களுடைய மொழி தொடர்பு பற்றியும் அவர் ஆய்வு செய்தார். பர்ரோ என்பவர் ரிக் வேதத்தில் 20 திராவிட மொழி சொற்கள் அது குறித்து அவர் ஆய்வு செய்தார். சரிங்களா? இப்ப அடுத்ததாக இது ஒவ்வொன்றும் பார்த்தோமானால் நாடு, எந்த நாடுகள் வந்து நம்முடைய தமிழகத்தோடு எவ்வாறெல்லாம் வாணிகம் கொண்டிருந்தன என்பது பற்றிய குறிப்புகள் தான் இது. பாபிலோனியா நிபூர் என்கின்ற இடத்தில், எகிப்து எரித்திரிய கடல், இதை பற்றி ஒரு நூலே எழுதி இருக்கின்றார்கள் இல்லைங்களா? அடுத்து மடகாஸ்கர் மங்களூர், அது பார்த்தீங்கன்னாக்கா மலே என்று குறிப்பிடுகின்றது. ரோம் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்மஸ் என்கின்ற இடம். சரிங்களா? இனி அடுத்ததாக இந்த தொகுப்பு பார்த்தோமானால் இந்த நம்முடைய தமிழ் மொழி சொற்கள் எவ்வாறாக அழைக்கப்பெற்றன. இப்ப அரிசி என்பது அரிசா என்றும், இலவங்கம் என்பது கார்பியன் என்றும், இஞ்சி என்பது சிஞ்சி பேராஸ் என்றும், மிளகு என்பது பிப்பாளி என்றும் அழைக்கப்பெற்றன. சரிங்களா? அடுத்ததாக இந்த பிறமொழி சொற்கள் வந்து யார் யார் எவ்வாறு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த இவற்றை எவ்வாறெல்லாம் அவர்கள் அழைத்தார்கள், எவ்வாறு காணப்பெறுகின்றது பிற மொழியில். கொற்கை என்பது கொல்சாய், நாகை என்பது நிகாமா, காவிரி பூம்பட்டினம் என்பது கமரா, புதுச்சேரி என்பது பொதுகே, மரக்காணம் என்பது சோபட்மா, மசூலிப்பட்டினம் என்பது மசோலியா என்று அழைத்தனர், குறிப்பிட்டனர். சரிங்களா? இவற்றை எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய கே. கே. பிள்ளை அவர்கள் தம்முடைய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் என்கின்ற நூலில் கொடுக்கின்றார். அவருடைய ஆய்வு வழியாக இத்தகைய கருத்துக்களை எல்லாம் அவர் தொகுத்து வழங்குகின்றார். அதே போன்று இந்த தீவுகளில் இந்த நாடுகளில் வாழ்ந்த ஆதிக்குடி மக்கள் எவ்வாறு அழைக்கப்பெற்றனர்? இப்போ போர்னியா தீவு ஆதிக்குடி மக்கள் டயாக்கு என்று அழைக்கப்பெற்றனர். ஆனைமலையில் இருக்கின்ற ஆதிக்குடி மக்கள் காடர்கள் என்று அழைக்கப்பெற்றனர். மலேசியாவில் இருக்கின்ற ஆதிக்குடி மக்கள் ஜுகூன் என்று அழைக்கப்பெற்றனர். தென்னாப்பிரிக்காவில் வாழ்கின்ற ஆதிக்குடி மக்கள் நீக்ரோவர் என்று அழைக்கப்பெற்றனர். சரிங்களா? இப்ப அடுத்ததாக நம்ம தொல்காப்பியத்துல முதல்ல சிறப்பு பாயிரத்துல பனம்பாரனர் எழுதிய சிறப்பு பாயிரத்துல நம்ம பார்த்திருப்போம் ஒரு வரி, ஐந்திரம் கற்ற தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி அப்படின்னு சொல்லி ஒரு வரி சொல்லியிருப்பாரு. அந்த ஐந்திரம் என்பது வடநூல், அது இந்திரனால் எழுதப்பட்டது அப்படின்லாம் நம்ம சொல்கின்றோம். இந்த சொல்லாட்சியை எந்தெந்த நூல்கள் எந்தெந்த மேற்கோள் வரிகள் மூலமாக நமக்கு காட்டுகின்றன என்று அவர் தருகின்றார் கே. கே. பிள்ளை அவர்கள். பாருங்களேன், விண்ணவர் கோமான் விழுநூல் என்று சிலப்பதிகாரம். அதே போன்று புண்ணிய சரவணம் பொருந்துவீராயின் என்று மாங்காட்டு மறையோன் கூறுவதாக, அதுவும் சிலப்பதிகாரம். கப்பத்து இந்திரன் காட்டிய நூலின் மெய்ப்பாட்டு இயற்கையின் என்று கவுந்தியடிகள் கூறுகின்றார் சிலப்பதிகாரத்தில். சரிங்களா? இந்த மறைந்து போன இந்த நூல் வந்து மறைந்து போயிற்று, கொஞ்ச காலகட்டத்திலே மறைந்து போயிற்று. இந்த ஐந்திரத்தை வந்து சிவபெருமான் என்ன செய்கின்றார், வாணினிக்கு எடுத்து கூறியதாக ஒரு வரலாறும் உண்டு. இதனையும் கே. கே. பிள்ளை அவர்கள் தம் நூலில் காட்டுகின்றார். அப்பொழுது திருநாவுக்கரசர் கூறிய மேற்கோள் வரி என்ன? இந்திரத்தை இனிதாக ஈந்தார் போலும் என்று தம்முடைய ஐந்தாவது தேவாரத்தில் அவர் காட்டுகின்றார். சரிங்களா? அதாவது நாவுக்கரசர் பாடியது 4, 5, 6 தேவாரங்கள் தானே, அந்த ஐந்தாவது தேவாரத்துல அவர் இவ்வாறு காட்டுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக இந்த ஓரை என்னும் சொல், இது நம்ம பார்த்திருக்கோம். பெண்பார் பிள்ளை தமிழ்ல படித்திருக்கின்றோம். பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு என்று நாம் பார்த்திருக்கின்றோம். இதை வந்து உரையாசிரியர்கள் அவ்வளவு காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா வேற மாதிரியான சொல்ல வந்து கையாண்டார்கள், பிழையான பொருளை கையாண்டார்கள் என்பது ஒரு தனி பக்கம். ஆனால் இதில் பார்த்தோமானால் விளையாட்டு என்கின்ற அடிப்படையில் எவ்வாறெல்லாம் ஒவ்வொரு நூல்களும் கையாண்டிருக்கின்றன, அதற்கான மேற்கோள் வரிகள் என்னென்ன பாருங்களேன். கோதை ஆயமுடு ஓரை தழி என்று அகநானூறு குறிப்பிடுகிறது. ஓரை மகளிர் என்று குறுந்தொகை காட்டுகின்றது. ஓரை ஆயத்து ஒன்றொடி மகளிர் புறநானூறு காட்டுகின்றது. விளையாடு ஆயமுடு ஓரே ஆடாது என்று நற்றிணை காட்டுகின்றது. ஆக ஓரை என்பது பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு என்பது இதன் மூலம் உறுதி ஆகின்றது என்று கே. கே. பிள்ளை அவர்கள் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? இப்ப அடுத்ததாக திருஞான சம்பந்தர் தம்முடைய தேவாரத்துல பாடியிருப்பாரு.
அதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோள்களையும் அவர் எவ்வாறாக அந்த நிலம் வாரியாக அவர் ஒவ்வொன்றுக்கும் பெயர் இடுகின்றார். அதன்படி செவ்வண்ணத்தில் இருப்பது செவ்வாய் என்றும், பொன் வண்ணத்தில் இருப்பது வியாழன் என்றும், வெண்ணிறத்தில் இருப்பது வெள்ளி என்றும், நீல வண்ணம் அல்லது கருமை நிறத்தில் இருப்பது காரி அல்லது சனி என்றும் தம்முடைய தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் காட்டுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக யாழ் வகை என்று பார்க்கும்போது என்னென்ன நரம்புகளை கொண்ட யாழ் இருக்கு, என்னென்ன பெயர்கள் பாருங்களேன். 21 நரம்புகள் கொண்ட யாழ் பேரியாழ், 19 நரம்புகள் மகர யாழ், 14 நரம்புகள் சகோட யாழ், 7 நரம்புகள் கொண்டது செங்கோட்டி யாழ், 1000 நரம்புகள் கொண்டது ஆதி ஆழ் என்று அழைக்கப்பெறுகின்றது. சரிங்களா? அடுத்ததாக பூவினுடைய ஒவ்வொரு நிலை. இது ஏற்கனவே நம்ம பள்ளி பாடநூல்ல நம்ம மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர் ஒவ்வொன்றினுடைய இளமை பெயர்கள் கொண்டு சொல்லிக்கொண்டே வருவார். இந்த பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய கே. கே. பிள்ளை அவர்கள் தம்முடைய நூலில் எவ்வாறெல்லாம் குறிப்பிடுகின்றார். அதாவது பூவானது செடியில் தோன்றும் பொழுது அரும்பு என்றும், மலரத் தொடங்கும் போது போது என்றும், விரிதலும் போது மலர் என்றும், அது மலராத பூவாக இருந்தால் முகை அல்லது மொக்கு என்றும் அழைக்கப்பெறுகின்றது என்கின்றார். சரிங்களா? இப்ப செடியில பார்த்தீங்கன்னா பூ பூக்கும், பூத்து அது வந்து காய்க்க ஆரம்பிக்கும். அப்படி காய்க்க ஆரம்பிக்கும் போது அவற்றிற்கான நிலைகள் ஒவ்வொன்றிற்கும் என்னென்ன பெயர்கள். இப்ப காய்க்க தொடங்குதல் அப்படின்னா பிஞ்சு, முதிர்ந்த பிஞ்சு காய் என்றும், பழுக்கும் நிலையில் இருப்பதனை செங்காய் என்றும், முற்றிலும் பழுத்த நிலையில் இருப்பது பழம் அல்லது கனி என்றும் அழைக்கப்பெறுகின்றது என்று கே. கே. பிள்ளை அவர்கள் தம்முடைய thamizhaga varalarum மக்களும் பண்பாடும் என்கின்ற நூலில் இத்தனை குறிப்புகளை அவர் தருகின்றார்ப்பா. சரிங்களா? இதே போன்ற poruthuga என்கிற தலைப்பில் அமைந்த பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.